மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு உங்களின் நிதிநிலை அதாவது பொருளாதாரம் நிலை எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில் அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசியில் பிறந்தவர்களின் நிதிநிலை அதாவது பொருளாதாரம் நிலை எப்படி இருக்கும் பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களின் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் அமர்வதால் மகர ராசிக்காரர்களின் நிதிநிலை நன்றாக இருக்கும். அதாவது மகர ராசியினருக்கு ஏழரை முடியும் நிலையில் நிதிநிலை சீராகும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவார்கள். முதலீடு செய்யும் எண்ணம் மேலோங்கும். செலவு குறையும். வருமானம் அதிகரிக்கும். இனி கடனே இருக்காது என்று சொல்லும் அளவிற்கு வருமானம் அதிகரிக்கும். மேலும் சேமிக்கவும் முடியும். என்றாலும் தேவை இல்லாத செலவுகள் அதிகமாகும். எனவே பணத்தை செலவழிக்க வேண்டிய இடத்தில் மட்டுமே செலவு செய்ய வேண்டும். பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை உண்டாகும். மே 2025க்குப் பிறகு குரு ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வண்டி, வாகனம், வீடு, நிலம் என்று வாங்கும் யோகமும் உண்டாகும். என்றாலும் ஆண்டின் இரண்டாம் பாதியில் பணம் தொடர்பான விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். சொத்து சம்பந்தமான தகராறுகள் இருந்தால் முடிவு சாதகமாக வரலாம். மேலும் கடன் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கட்டாயம் கடன் கிடைக்கும். என்றாலும் தேவையான அளவுக்கு மட்டும் வாங்கவும். மேலும் குரு மற்றும் ராகு கேது சாதகமாக இல்லாததால் நிதி விஷயங்களில் அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. இல்லையெனில் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.